சூளைப்பள்ளம் அங்கே இருக்கக்கூடிய டியூஷன் சென்டர் அவர்கள் நடத்தக்கூடிய நிகழ்ச்சி சுதந்திர போராட்ட வீரர்கள் கடவுளர்கள் உருவங்களை தாங்கி மாறு வேடத்திலே வந்து பேசப் போகிறார்கள். அந்த நிகழ்ச்சி இருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஆர் ஹேமலக்ஷ்மி. அனன்யா ஃபவுண்டேஷனில் இருந்து இலவச மாலை நேர வகுப்பில் படித்து கொண்டிருக்கிறேன். எங்கள் சென்டரின் பெயர் சூளைப்பழம் சென்டர். எங்கள் ஆசிரியர் பெயர் திருமதி உமா மகேஸ்வரி. நாங்கள் கடவுள்கள் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர்கள் போல் மாறு வேடத்தில் வந்து பேச போகிறோம். நீங்கள் அனைவரும் கண்டு மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சாய் திலகா. I am Yusri. I am studying in second standard A section. நான் தான் அறுபடை வீடுகளின் அதிபதி முருகன். எனக்கு கந்தன், வேலன், அன்பழகன் பல்வேறு பெயர்களில் உள்ளன. என்னை தமிழ் கடவுள் என்று அழைப்பார். எனது ஆயுதம் வேல். இது ஞானத்தில் குடிக்கும். எனது வாகனம் மயில். என் கொடி சேவல் கொடி. நன்றி, வணக்கம்.
வேல் முருகனுக்கு.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆஞ்சநேயர். அனுமான், மாருதி, பஜரங்கபலி அனுமான் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறேன். பஞ்சபூதங்களில் ஒன்றான வாயுவின் மகனாக கருதப்படுகிறேன். நான் கற்பின் நற்பண்புகளை கடைபிடித்து பிரம்மசாலியாக உள்ளேன். ராமாயணத்தில் வரும் சுந்தரகாண்ட பகுதி என்னுடைய வீரதீர செயல்கள் பேசப்படுகின்றன. லட்சுமணுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக பல தடைகளை தாண்டி சஞ்சீவினி மலை அடியோடு பெயர்த்து கொண்டு சென்றேன். நான் ஸ்ரீராமரின் தீவிர பக்தனாக இருந்து வருகிறேன். நன்றி, வணக்கம்.
நான் தான் கருப்பசாமி. நான் முதன்மை கிராம காவல் தெய்வமாக இருக்கிறேன். என்னை கருப்பன் என்றும் அழைப்பதுண்டு. நான் குடிக்கொண்டிருக்கும் இடத்திற்கு ஏற்றவாறு பல பெயர்களும் என்னை அழைக்கப்படுகின்றேன். பொதுவாக பெண் தெய்வங்களின் காவல் தெய்வமாக நான் இருக்கிறேன். அருவாள், சாட்டை, ஈட்டி போன்ற ஆயுதங்களை வைத்திருப்பேன். எனது வாகனம் குதிரை. நீதி, சத்தியம், தர்மத்தை பாதுகாக்கும் காவல் தெய்வம் நான் ஆவேன். உன் பொய்யை வெறுத்து உண்மையை பாதுகாக்கும் காவல் தெய்வம் நான். எனது ஆலயங்களில் வாள்கள், கொடிக்கம்பம், குதிரை சிலைகள் காணப்படும். நியாயமாக இருக்கும் மக்களை காத்து துர்மங்களை தண்டித்து மக்களை பாதுகாக்கும் காவல் தெய்வம் நான். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை. என்னை கப்பலோட்டிய தமிழன் என்று, செக்கிழுத்த செம்மல் என்றெல்லாம் அழைப்பார்கள். நான் மிகப்பெரிய வழக்கறிஞராக திகழ்ந்தேன். ஆங்கிலேயர் என்னை அடக்குமுறைக்கு எதிராக சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டேன். சுதேசி கப்பல் என்று மிகவும் செல்வாக்கை பெற்றது. இதன் மூலம் சுதந்திர உணர்வை ஊட்டினேன். இது ஆங்கிலேயர்களுக்கு பெரும் இடைஞ்சலாகவே இருக்கவே சதி செய்து என் கப்பல் கம்பெனியை திவாலாக செய்தனர். ஆங்கிலேயர் என்னை கைது செய்து சிறையில் அடைத்தனர். சிறையில் மாட்டிற்கு பதிலாக என்னை செக்கிழுக்கச் செய்து சாட்டையால் அடித்து துன்புறுத்தி சித்திரவதை செய்தனர். விடுதலைக்கு பின் நான் வறுமையில் தள்ளப்பட்டேன். இருந்தாலும் என் உயிருள்ள வரை என் பணி தேசத்திற்கே என்று வாழ்ந்தேன். நாங்கள் பெற்று தந்த சுதந்திரத்தை காப்பது உங்கள் கடமை. ஜெய்ஹிந்த்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் குமாரசாமி என்னும் திருப்பூர் குமரன். ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் பிறந்து பிழைப்பு தேடி திருப்பூருக்கு வந்தேன். நாட்டின் சுதந்திர போராட்டத்தில் இளைஞர்களை ஈடுபடுத்த தேசபந்து இளைஞர் மையத்தை தொடங்கினேன். சுதேசி சிந்தனைகளை கொண்டு சென்றேன். ஆங்கிலேயரை எதிர்த்து நாடு முழுவதும் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு அழைப்பு விடுத்தார் மகாத்மா காந்தி. திருப்பூரிலும் ஒத்துழையாமை இயக்க அந்த ஊர்வலத்திற்கு ஏற்பாடுகள் நடந்தன. ஆங்கிலேயர் தடை விதித்தனர். தடையை மீறி அந்த ஊர்வலத்திற்கு நான் தலைமை தாங்கினேன். அது ஆங்கிலேய போலீசாருக்கு மேலும் கோபத்தை ஏற்படுத்தவே என்னை விடாமல் கொடூரமாக தாக்கினர். தலையிலிருந்து ரத்தம் சொட்ட சொட்ட மயங்கி விழுந்தேன். விழுந்த போதும் என் கையில் பிடித்திருந்த கொடியை மண்ணில் விழாமல் பிடித்திருந்தேன். அப்படியே மரணம் அடைந்தேன். அன்றிலிருந்து என்னை கொடிக்காத்த குமரன் என்று மக்கள் அழைக்கத் தொடங்கினர். இப்படி நான் மட்டுமல்ல, சுதந்திரத்திற்காக பலர் தங்கள் இன்னுயிரை ஈந்துள்ளனர். பெற்ற சுதந்திரத்தை பேணிக்காது மாணவர்கள் உங்கள் கையில் தான் இருக்கிறது. வந்தே மாதரம்.
Very good.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் கிட்டூராணி சென்னம்மா. கர்நாடகா மாநிலத்தில் பிறந்தேன். நான் சிறு வயதிலே போர் முறைகளை கற்றேன். என் கணவரும் மகனும் இறந்துவிடவே நான் ஒரு மகனை தத்தெடுத்து மன்னராக்கினேன். வாரிசில்லாத அரசு என்று கூறி கிட்டூரை அவர்களிடம் ஒப்படைக்க சொன்னார்கள் ஆங்கிலேயர்கள். என் நாட்டு அரசை ஆங்கிலேயன் எப்படி முடிவு செய்யலாம்? ஆங்கிலேயர்கள் பெரும் படையுடன் கிட்டூரை தாக்கினர். அவர்களை நான் ஓட ஓட விரட்டினேன். ஆங்கிலேய அதிகாரிகளை கைது செய்தேன். சூழ்ச்சிக்கார ஆங்கிலேயர்கள் என்னிடமிருந்து ஆங்கிலேய அதிகாரிகளை மீட்டு சென்றனர். துரோகி ஆங்கிலேயன் கிட்டூரை தாக்க மீண்டும் அதிக அளவில் படைகளை அனுப்பினான். கடுமையான போர் நடக்கும் சமயத்தில் சூழ்ச்சி செய்து என்னை சிறைபிடித்தான். ஆங்கிலேயனை எதிர்த்து என்னை போன்று பல பெண்களும் போராடியிருக்கிறார்கள். பெண்மையை போற்றுவோம், பாரதம் காப்போம். வந்தே மாதரம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஜீஜாபாய். சத்ரபதி சிவாஜி என்று போற்றப்பட்ட வீர திருமகனின் தாய். என் கணவர் அந்நிய சுல்தான் படைத்தளபதியாக பணியாற்றியது எனக்கு வேதனையை தந்தது. நம் நாட்டை நாம் ஆள வேண்டும் என்று என் ஆசை. நம் நாட்டை ஆளக்கூடிய வகையில் எனக்கு ஒரு மகன் பிறக்க வேண்டும் என்று கடவுளிடம் வேண்டினேன். என் வேண்டுதல் பயனாக எனக்கு மகனாக சிவாஜி பிறந்தான். சத்ரபதி சிவாஜி என்று போற்றப்பட்ட எனக்கு சிவாஜி பிறந்தான். ஹிந்து பேரரசை நிறுவ நான் சிவாஜிக்கு போர் முறைகளையும் நிர்வாக முறைகளையும் கற்றுக் கொடுத்தேன். சிவாஜி போர் வீரனாக உருவெடுத்த பின் சிங்காட் கோட்டையில் பறக்கும் அந்நிய கொடியை அகற்றி வெற்றி கொள்ள ஆணையிட அவனும் கோட்டையை வீழ்த்தி வெற்றி கண்டான். அதன் பின் முகலாயர்களை வீழ்த்தி பல கோட்டைகளை பிடித்து தங்க சிம்மாசனத்தில் ஏறி முடிசூட்டினான் என் மகன் சிவாஜி. என்னை போல் ஒவ்வொரு தாயும் சிவாஜியை போல் குழந்தைகளை வளர்க்க வேண்டும். ஒரு பெண்ணாக தாயாக சாதித்து காட்ட வேண்டும். ஜெய்ஹிந்த். Thank you.
மாறுவேட போட்டியில் கலந்து கொண்டது ஒரே அணி, போட்டியின்றி ஒரே அணி வெற்றி பெற்றிருக்கிறது. சிறந்த மாறுவேட நிகழ்ச்சி சூளைப்பள்ளம் கடவுள் மற்றும் தேசபக்தர்களை பற்றிய மாறுவேட போட்டி. சூளைப்பள்ளம் வாங்க. முருகர், வ.உ. சிதம்பரனார், கப்பலோட்டிய தமிழன், சுதந்திர போராட்ட வீரர்கள் எல்லாம் வந்தாங்க. கிட்டூர் ராணி சென்னம்மா, ஜீஜாபாய் எல்லாம் மேடைக்கு வாங்க.